வணக்கம். Kadaga Rasi அன்பர்களுக்கான march மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்கள் தொழிலில் நீங்கள் மிகப்பெரிய செல்வந்தராக மாறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. செய்யும் தொழிலே தெய்வம் என்பதை உணர்ந்து பல நல்ல வெற்றிகளை பெறப்போகிறீர்கள். உங்களுடைய கொள்கைகளை மிக சிறந்தது என்று கருதி எல்லோரும் உங்களை பாராட்டுவார்கள். உங்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக மாறப்போகிறது. இதுவரை என்ன பிரச்சனை இருந்தாலும் அதையெல்லாம் தவிடு பொடியாக்கக்கூடிய பல நல்ல காரியங்கள் உங்கள் இல்லத்தில் நடைபெறப் போகிறது. உங்கள் வாழ்க்கை துணை உங்களை மிகவும் நேசிக்கத் தொடங்குவார். காதல் உறவுகளில் ஏற்ற இறக்கங்கள் இருந்த நிலை மாறி ஒரே சீராக மாறுவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதேபோல் மாதத்தின் முதல் பாதியில் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் சற்று கவனமாக இருப்பது நல்லது. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு ஏற்படும். வெளிநாடு செல்ல வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விடிவு காலம் ஏற்பட போகிறது. உயர்கல்வி கற்க வெளிநாடு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கப் போகிறது. உங்களுடைய நண்பர்களே உங்களுடன் சேர்ந்து படிக்க வருவதற்கான ஒரு சூழ்நிலையை நீங்கள் காண்பீர்கள். குரு பகவானை பொறுத்தவரை பத்தாம் வீட்டில் மாதம் முழுவதுமே நீடிக்கிறார். இதனால் உங்கள் தொழிலில் பல சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அனுபவமும் திறமையும் உடைய பணியாளர்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைப்பார்கள். அவர்களால் உங்களுக்கு பெருத்த லாபம் கிடைக்கும். எதை செய்தாலும் ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து செய்வதன் மூலம் பல நல்ல வாய்ப்புகளை நீங்கள் வெற்றியாக மாற்றிக்கொள்ளலாம். உங்களுக்கு பாராட்டு என்பது இதுவரை கிடைக்காமல் இருந்தால் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய பாராட்டுகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் தலைமை பண்பை ஏற்கக்கூடிய அளவுக்கு உங்கள் தொழில் மிக அற்புதமாக உயரும். வருமானமும் இரட்டிப்பாகும். வியாபாரத்தில் சிறப்பு வாய்ந்த ஒருவர் உங்களுக்கு மிக நெருக்கமாக மாறி உங்கள் தொழிலுக்கு பல நுணுக்கமான அறிவுரைகளை வழங்குவதன் மூலம் நீங்கள் மிக உயர்ந்த நிலையை அடையப் போகிறீர்கள். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் ஏழாம் வீட்டில் சுக்கிரனுடன் இணைந்து உச்ச ராசியில் அமர்ந்திருப்பதால் கல்வி பயிலும் மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்கள் படிப்பை சிறப்பாக படித்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாம் மாணவர்களுக்கு கிடைக்கும். குரு பகவானை பொறுத்தவரை பத்தாம் வீட்டில் அமர்ந்து நான்காம் வீட்டை முழு பார்வையுடன் அவர் பார்ப்பதால் அவருடைய பார்வை உங்களுடைய இரண்டாவது, அதாவது உங்கள் ராசியின் இரண்டாம் வீட்டிலும் பதிவதால் குடும்ப வாழ்க்கையில் அற்புதமான பல மாற்றங்கள் நடக்கப் போகிறது. பெற்றோர்களின் பாச மழையில் நனையப் போகிறீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அற்புதமாக மாறிவிடும். உங்களுடைய ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் பகவான் ஏழாம் வீட்டில் உச்சமாக இருப்பதால் உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் வாசல் கதவை தட்டும். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும். எந்த நேரத்தில் எது கிடைக்கும் என்பதை நீங்களே உணர முடியாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கை மிக அழகாக மாறப்போகிறது. உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையேயான பந்தம் இன்னும் நெருக்கமாக போகிறது. குழந்தைகளால் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாகும். புதன், சூரியன், சனி உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் இருப்பதால் எதிர்பார்க்காத செலவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். இருந்தாலும் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். சுக்கிரன், செவ்வாய் உங்களின் ஏழாவது வீட்டிலும், சூரியன், சனி, புதன் எட்டாவது வீட்டிலும் இருப்பதால் உங்களுக்கு எல்லாமே நினைத்தபடி நினைத்த நேரத்தில் நடக்கும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த மாதத்தை மிக அருமையாக, மிக எளிமையாக, மகிழ்ச்சியுடன் நீங்கள் கடக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.